அனைவருக்கும் வணக்கம். இன்றைய T N P S C பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்ட பகுதியில் இன்று நாம் தன்வினை பிறவினை என்ற பகுதிகளை பார்க்கலாம். தன்வினை என்பது எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதை குறிப்பதாகும். இந்த தன்வினை வாக்கியத்தை நாம் பிறவினையாக மாற்றும் பொழுது அந்த தன்வினையை பிறவினையாக மாற்றுவதற்கு வல்லின மெய்களாகிய இட்டு எற்று என்பதை அந்த ஒற்றை இரட்டிக்கும் பொழுது அது பிறவினையாக மாறும். அதே போல வித்து பித்து என்பதை சேர்த்தும் தன்வினையை பிறவினையாக மாற்றலாம். அதுபோல இன மெய்யெழுத்துக்களை இங்கு வரக்கூடிய இடத்தில் இக்கும், அதுபோல இந்து வரக்கூடிய இடத்தில் இத்தும் மாற்றும் பொழுது அந்த தன்வினை பிறவினையாக மாறும். பிறவினை என்பது பிறரை கொண்டு செய்யக்கூடிய வினை, பிறருக்காக செய்யும் வினை பிறவினை ஆகும். உதாரணமாக இப்போ உருண்டான் தன்வினை அப்படின்னா அதை பிறவினையாக மாற்றும் பொழுது உருட்டினான் அப்படின்னு சொல்லலாம். கற்றான் தன்வினை, இதை பிறவினையாக மாற்றும் பொழுது கற்பித்தான் அப்படின்னு சொல்லலாம். வருந்தினான், இது தன்வினை. இந்த வருந்தினான் தன்வினையை பிறவினையாக மாற்றுவதற்கு இந்த வருந்தினான்ல இருக்க அந்த இந்து மெல்லினம், அந்த மெல்லினத்தை வல்லினமாக மாற்றும் பொழுது வருத்தினான், அது பிறவினையாக மாறும். அதுபோல உண்டான் தன்வினை, இதை பிறவினையாக மாற்றும் பொழுது ஊட்டினான் அப்படின்னு மாற்றலாம். அது மாதிரி ஓடினான், அந்த ஓடினான்ல வல்லினம் இட்டு இருக்கு, அதை அந்த ஒற்று இரட்டிக்கும் பொழுது ஓட்டினான் அப்படின்றது பிறவினை. இதே பிறவினையாக ஓட்டுவித்தான் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி கற்றான், கற்பித்தான், உருண்டான், உருட்டினான், எழுதினான், எழுதுவித்தான், வரைந்தான், வரைவித்தான், ஓடினான், ஓட்டினான், இப்படி தன்வினையை பிறவினையாக மாற்ற சொல்லுவாங்க. அப்படி பிறவினையாக மாற்றுவதற்கு இந்த வல்லின ஒற்று இரட்டிக்கக்கூடிய விதிகளையும் மெல்லினத்திற்கு பதிலாக வல்லினமும் வித்தும் பித்தும் என்றும் சேர்க்கும் பொழுது இந்த தன்வினை பிறவினையாக மாறும். பிறருக்காக செய்யக்கூடிய அந்த வினையும் பிறரை கொண்டு செய்யும் வினையும் பிறவினையாகும். கட்டினான் தன்வினை, கட்டுவித்தான் பிறவினை என இந்த தன்வினை பிறவினையை நாம் விதிகளை கொண்டு மாற்றும் பொழுது நிச்சயமாக நிறைய மதிப்பெண்களை பெறலாம். அடுத்த ஒரு இலக்கண வகுப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.